ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அம்மாவோட ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்தாச்சு. பெருமாநல்லூரில் வந்து பஸ் வச்சுட்டாங்க. நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் அம்மா வந்து நம்பியூர் ஆஃபீஸுக்கு வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தாங்க. இன்னும் வரல. இப்போ வந்து சக்தி கூட்டிகிட்டு வரக்காக ஸ்டாப்புக்கு போயிருக்கிறாங்க. ஃபோனும் பண் பண்ணி பார்த்தா சுவிட்ச் ஆஃப்னு வருது. சரி, எதுக்கும் நான் பஸ் ஸ்டாப்பில் போய் நிற்கிறேன், அவங்க அம்மா அங்கே தான் இறங்கி வருவாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போயிருக்கிறாங்க. அம்மாவை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அங்கே போயிட்டு வந்துட்டு எவ்வளோ வேலை தெரியுங்களா ஃப்ரெண்ட்ஸ், தலைவலியே எனக்கு பிடிச்சிருச்சு. அப்புறம் நிறைய பேர் அம்மாவுக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அம்மாவுக்கு என்ன ஒர்க்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பிடிஓ ஆஃபீஸில் வந்து மகளிர் ஊர் நல அலுவலர் அந்த வேலை தான். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு. நீங்களும் நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறமா இங்கேருந்து அம்மா தினமும் அங்கே போயிட்டு வரணும். ஏழு மணிக்கு பஸ்ஸு, சாயந்தரம் எத்தனை மணிக்குன்னு தெரில. ஒரு ரெண்டு நாள் போயிட்டு வந்தால் தான் தெரியும். இப்போ நான் அங்கேருந்து வந்து எவ்வளோ வேலை செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். இங்கே பாருங்க, ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி காய போட்டு
என்ன போட்டேன்?
ஆராதனா குட்டி சுகாஸ் குட்டி குளிச்சு விட்டு தண்ணி காய வச்சு இங்கே பாருங்க மேக்கப் போட்டுருக்குறாங்க மேடம். இருமா, பவுட்ரு அடிக்க தெரியாம அடிச்சு வச்சுக்கிறேன்.
நான் எப்பயும்
ஆ சரி, பவுட்ரு சூப்பராக அடிச்சுட்டு மேடம் ரெடி ஆகிட்டாங்க.
நான் பூ பூ வச்சுறேன்.
ஆ வைக்கலாம், ஆ வைக்கலாம் இரு. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் பந்தல்லெல்லாம் காய போட்டிருக்கிற. இன்னும் ஒரு பேட்ச் வந்து துவைச்சி அலாசி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து திண்ணையெல்லாம் கூட்டி விட்டுட்டு பாத்திரமெல்லாம் எடுத்து போட்ட சக்தி வந்து கழுவி கொடுத்தாங்க. எனக்கு தலைவலியே பிடிச்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீ வந்து சமையல் செய்யணும், அதுக்காக பருப்பு வந்து எடுத்து வச்சுருக்கிற.
வச்சுதாமா.
பருப்பு குழம்பு தான் வைக்கணும். வச்சுட்டு அம்மா வந்தாலும் டீ வச்சு கொடுத்துட்டு அம்மாவுக்கு வந்து தண்ணி காய வச்சுருக்கிறேன். இவங்களுக்கு குளிச்சு விட்டு அம்மாவுக்கு தண்ணி காய வச்சேன். இருப்பிச்சு தரேன். அம்மா வந்து குளிக்கட்டுன்னு சொல்லிட்டு இனி சமையல் செய்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ வேலை தான் செஞ்சு இதுக்கே தலைவலி தாங்க முடியல. ஆடு மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா சக்தி தான் இன்றைக்கி மேய்ச்சாங்க. அவங்க இருந்தனால பரவாயில்ல, இல்லைன்னா நான் தான் அதையும் செஞ்சுருக்க வேண்டியதாக இருக்குது. நினச்சாவே பயமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல. இதில் வேறு ஒரு பிரதர் வேறு, அயன் லேடி நீங்கள், எனக்கு தெரியும் நீங்கள் சமாளிச்சிருவீங்க அப்படின்னெல்லாம் வேறு சொல்லியிருந்தாங்க. எனக்கு சிரிப்பே தாங்க முடியல. நானே ஏங்க கிளவி மாதிரி உட எப்படி சொல்கிறது, ஒரு ரெண்டு வேலை செஞ்சால் ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு செய்வேன், அந்த மாதிரி கேட்டகரி நான். நீங்கள் வேறு இதில் கிண்ணி கோழி வேறு கொண்டு வந்து விட்ருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அட்டுலேயே தாங்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வேலை செஞ்சாவே அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் கேட்பேன் நான். அந்த மாதிரி ஆள் நான் எப்படி சமாளிப்பணும். இந்த துணி அலாசி மிஷினில் துவைச்சி அலாசி மூணு பேட்ச் அலாசி காய போட்டு தண்ணியை வச்சு குளிச்சுட்டு வீடு கூட்டி பாத்திரம் எடுத்து போடுறதுக்கு டயர்டுன்னா அப்புறம் பார்த்துக்குங்க அப்புறம் என் வேலை எப்படி இருக்குங்க.
அழகா பாட மாட்டேங்குது.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் சமையல் வேலையை கடகடன்னு செய்கிறேன். செஞ்சுட்டு நை காலையில் சமைக்கிறதுக்கெல்லாம் எடுத்து வச்சிடணும். ஏன்னா ஏழு மணிக்கு சமையல் செய்யணும். இவ்வளோ நாள் வந்து வேனுக்கு ஏ ஏழேகால் ஏழரைக்கு ஏ ஏழரைக்கு மேக்ஸிமம் ஏழரைக்கு சமைச்சா கரெக்டாக இருந்துச்சு. நீ ஏழு மணிக்கே சமைக்கணும். அதெல்லாம் எடுத்து வைக்கணும். க நேற்று துவைச்ச துணியெல்லாம் காய போ காய வச்சதெல்லாம் வந்து மடிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். டயர்டாக இருக்குது. ஓகே, நான் வேலையை முடிக்கிறேன். நிறைய பேர் வந்து என்ன ஒர்க்குன்னு கேட்டிருந்தீங்க. நம்ம சும்மா வீடியோ போட்டு கேட்குறவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் சொல்கிறேன். மகளிர் ஊர்நல அலுவலர், சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், விஷ் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட ஆசீர்வாதம் எப்பவுமே எங்களுக்கு வேணும். உங்களுக்கு இந்த மாதிரி வாழ்க்கையில் நல்ல நல்ல உயர்வுகள் கிடைக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.